கல்யாண தாயவள் கனிவோடு காப்பவள், திருமண வரம் மற்றும் குழந்தை வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண மாதாவினுடைய திருத்தலத்தின் சார்பாக இனிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் மாதம் என்று சொன்னாலே அது ஜெபமாலையின் மாதம். ஜெபமாலை என்பது பயணிக்கும் திருச்சபையினுடைய ஒரு துணை கருவி, மீட்பின் கருவி என்று சொல்லுவார் மறைந்த திருத்தந்தை 23ஆம் அருளப்பர். ஜெபமாலை என்பது ஆண்டவரின் நீதியினால் அடைக்கப்பட்ட விண்ணக வாசல்களை கூட அன்னையினுடைய இரக்கத்தினால் திறந்து விடப்படக்கூடிய திறவுகோல் என்று சொல்லுவார் புனித லூயிஸ் மான்ஃபோர்ட். அந்த அளவிற்கு ஜெபமாலை என்பது கத்தோலிக்க திருச்சபை பிள்ளைகளை பிரிக்க முடியாத ஒரு வலிமை மிகுந்த ஆயுதமாக இருக்கிறது. எனவேதான் இந்த அக்டோபர் மாதத்தை நம்முடைய அன்னையாம் திருச்சபை ஜெபமாலை மாதம் என்றே ஒதுக்கி இருக்கிறது. நம்முடைய திருக்கல்யாண மாதா திருத்தலத்திலே இந்த ஜெபமாலை மாதத்தை சிறப்பிப்பதற்காக கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் அக்டோபர் மாதத்தினுடைய இறுதி சனிக்கிழமையான 25ஆம் தேதி முழு இரவு ஜெபமாலையாக ஜெபிக்கப்படுகிறோம். இந்த நாளிலே முழு இரவு ஜெபமாலையா, ஜெபமாலையை இரவு முழுவதும் நாம் ஜெபிக்க இயலுமா என்று நீங்கள் ஒருவேளை சந்தேகப்படலாம். சந்தேகப்பட தேவையில்லை. அன்னையினுடைய வலிமை மிகு ஆயுதமாக அது பயன்படுத்தப்படுகிறது. அன்னையினுடைய திருத்தலம் நோக்கி வாருங்கள். அந்த நாளிலே இரவு 8:30 மணி முதல் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி வரை இரவு முழுவதும் அன்னையோடு விழித்திருந்து நாம் ஜெபமாலையை ஜெபிக்கலாம். அன்று காலை 6 மணிக்கு திருப்பலி நிறைவேற்றப்பட்டு அந்த அக்டோபர் மாதத்தினுடைய முழு இரவு ஜெபமாலை வழிபாடானது நிறைவு பெறுகிறது. எனவே திருக்கல்யாண தாயினுடைய அன்பு பிள்ளைகளை, நீங்கள் முடிந்தால் இந்த திருத்தலம் வந்து 25ஆம் தேதி இரவு 8:30 மணி முதல் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி வரை இந்த முழு இரவு ஜெபமாலையில் பங்கெடுத்து அதனைத் தொடர்ந்து நடைபெறக்கூடிய இந்த திருப்பலியிலும் பங்கெடுத்து இறை அருளை, இறை ஆசிரை பெற்றுச் செல்லலாம். ஒருவேளை உங்களால் வர இயலவில்லை என்று சொன்னால் நீங்கள் வீட்டில் இருந்தவாறே இந்த நாளிலே உங்களுக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம். உங்களுடைய குடும்ப கருத்துக்களுக்காக, உங்களுடைய குடும்பத்தில் நிறைவேறாமல் இருக்கக்கூடிய விண்ணப்பங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் அதே நாளிலே வீட்டில் அமர்ந்தவாறே திருக்கல்யாண தாயை நோக்கி இந்த முழு இரவு ஜெபமாலையில் நீங்களும் பங்கெடுத்து இறை அருளையும் இறை ஆசிரையும் பெற்று மகிழுங்கள். கடவுள் என்றும் உங்களோடு இருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசிர்வதிப்பாராக.